அதாவது இந்த பிக் பாஸ் சீசன் 9 இந்த சீசனை பொறுத்தவரை எப்படி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சத்தியமா தெரியவே இல்லை. பிரவீன் காந்தி வெளியில போகும்போது விஜய் சேதுபதியே பாத்தீங்கன்னா அசிங்கப்படுத்தி தான் வெளியில போறாரு. அதாவது சாருக்கு இன்னும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கடுப்பாயிட்டு தான் போயிருக்காரு. அவர் மனசுல என்ன தெரியுமா, நம்ம இவ்வளவு பெரிய ஒரு டைரக்டர், என்ன ஸ்டார் படம் எடுத்திருக்கோம், ரக்ஷகன் படம் எடுத்திருக்கோம், நம்மளாம் போயிட்டு நம்ம அந்த படம் எடுத்தப்ப இவங்க எல்லாம் வந்து பிறந்துருக்க கூட மாட்டாங்க, அவ்வளோ பெரிய சங்கர் ரேஞ்சில் நம்ம இருக்கோம், நம்மளை போயிட்டு வெளில அனுப்பிச்சிட்டாங்களே, இந்த திவாகர் பயலா இருக்கணும், இந்த கலையரசன் பயல வெளில போயிருப்பான்னு நினைச்சா நம்மளை அனுப்பிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள ஒரு கடுப்பு இருந்துச்சு. அதை தான் அவர் பாத்தீங்கன்னா கிளம்பும் போது வந்து வெளிப்படுத்தினாரு. அதே மாதிரி விஜய் சேதுபதியும் பாத்தீங்கன்னா போற போக்குல வந்து அசிங்கப்படுத்தி விட்டு தான் போனாரு. விஜய் சேதுபதியும் சும்மா விடவே இல்லை. திரும்பி அவர் போன பிறகு பாத்தீங்கன்னா அவரை வச்சு செய்யறாப்புல, அவரை அசிங்கப்படுத்துறாரு. அவர் உள்ளேயும் இருப்பேன்னாரு, வெளியிலையும் இருப்பேன்னாரு, போகும்போது இப்படி பண்ணிட்டு போயிட்டாருன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவரை போற போக்குல பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அதில் கிவ் அண்ட் டேக் பாலிசியாவே இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். இந்த பிக் பாஸ் சீசன் 9 இன்னைக்கு வந்து சண்டே எபிசோட். இன்னைக்கு வந்து ஒருத்தர் வந்து எலிமினேட் ஆகணும். இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம முன்னாடியே கணிச்சிருந்தோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நந்தினி அவர்கள் வாக் அவுட் ஆகிட்டு போயிட்டாங்க. இன்னொருத்தர் யாருக்கும் போயிருக்கோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து கலையரசன் போறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருந்துச்சு. ஒரு 4 பேர் வந்து பாத்தீங்கன்னா செம்ம டேஞ்சர் பொசிஷன்ல இருந்தாங்க. அதாவது கலையரசன், பிரவீன் ராஜ், அப்சரா, அப்புறம் பிரவீன் காந்தி அவர்கள்லாம் வந்து டேஞ்சர் ஜோன்ல இருந்தாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா அன்அபிஷியல் ஓட்ல வந்து கண்டிப்பாவே மாறும், அபிஷியல் ஓட்ல மாறும். அதன்படி பாத்தீங்கன்னா பிரவீன் காந்தி அவர்கள் வந்து வெளில அமிச்சிட்டாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் அவர் ஏன் வெளில அமிச்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்சராவை கூட அமிச்சிருக்கலாம். எதனால அமிச்சாங்கன்னு கேட்டீங்கன்னா, தலைவன் வந்து யாரோடையும் பாத்தீங்கன்னா ஜெல்லே ஆக மாட்டேங்கிறாரு, இரிட்டேட் ஆகுறாரு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ரொம்ப கோவப்படுறாப்புல. இந்த சூப்பர் டிலக்ஸ் வீட்டுல வந்து காலைல 5 மணிக்கு எந்திரிக்கிறேன் அப்படின்ற ஒரு பஞ்சாயத்தும் போது பார்வதிக்கு அவருக்கும் முட்டிக்கிட்டு இருக்கு. என்ன அரோரா நீ லவ் பண்றான் அப்படிங்கிறாரு. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஏதோ ஒண்ணு பண்றதுக்காக வந்துட்டு பாத்தீங்கன்னா அதை அவரால் வந்து ஃபுல்ஃபில்லா வந்து பண்ண முடியல. அதனாலே வந்து தலை வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவு பாத்தீங்கன்னா நிறைய பேரை வச்சு பொழப்பாரு, இப்ப ஆதிரையெல்லாம் விட்டு பிரிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிக் பாஸ் ஒரு ரூல்ஸ் போடுறாங்க அப்படின்னா அந்த ரூல்ஸே அந்த அம்மா வந்து மீறுது. ரூல்ஸை மீறுறது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா அதுக்கு என்ன தோணுதோ அதை வந்து பாத்தீங்கன்னா பட்டு பட்டுன்னு சொல்லி மூஞ்சி அடிச்ச மாதிரி சொல்லுது. இப்ப வந்து திவாகரையா இருக்கட்டும், கலையரசனையா இருக்கட்டும், பிக் பாஸ் டீம் வந்து அவங்க செலக்ட் பண்ணி உள்ள கொண்டு வந்திருக்காங்க. இவனுங்களெல்லாம் எப்படி நீங்க உள்ள கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டுது. அது மட்டும் இல்லாம ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க அப்படின்னா ஃபேஸை மூட்டுன்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து அந்த தலா டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா கேப்டன் கிடைக்கல அப்படின்றதுக்காண்டி ஒரு சில வன்மத்தெல்லாம் கேட்கிது, பிக் பாஸ் டீமே திட்டுது. அப்படி இருக்கும்போது அதெல்லாம் இன்னும் வந்து விஜய் சேதுபதி வந்து ரொம்ப ஏதாச்சும் எக்ஸ்போஸ் பண்ணி காமிச்சிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி தோணுது. போன சீசன் ஒரு தப்பு பண்ணாரு. அதாவது இந்த சீசன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்ல நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது எல்லா ராணாவா இருக்கட்டும் நிறைய பேரை பேச விடாம பாத்தீங்கன்னா நோஸ் கட் பண்ணாரு. இந்த சீசன் சேம் அதே மாதிரி பாத்தீங்கன்னா நோஸ் கட் தான் பண்ணிட்டு இருக்காரு. கொஞ்சம் கூட வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. அதனால இன்னைக்கு நிறைய விஷயங்கள் அட்ரஸ் பண்ணாரு. அது எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த அளவு வந்து ரொம்ப இதாவே இல்லை. போன சீசன் வந்து நோஸ் கட் பண்ண மாதிரி இப்ப திவாகரை எல்லாம் பாத்தீங்கன்னா அசிங்கம் தான் படுத்துறாரு. நீ வெளில வா உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் பண்றாரு. கொஞ்சமாச்சும் வேற மாதிரி கொண்டு போகலாம். ஆனா வந்து ஒரு சீசன் பண்ணி முடிச்ச பிறகும் அவர் இதே மாதிரி இருக்காரு அப்படின்னா பழகி இருக்கணும் இந்நேரம். டீம் ஆச்சு சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டா ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க போல இருக்கு. டாக் பேக்ல வந்து எதுவுமே சொல்ல மாட்டாங்க போல இருக்கு. அதனால வந்து நம்மளுக்கு பாக்குறதுக்கு கடுப்பா தான் இருக்கு. அடுத்தடுத்து என்ன மாதிரி கொண்டு போறாரு? ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்காங்கன்னா ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சது இல்லைங்கிற மாதிரி எல்லாருமே சண்டை மட்டும்தான் போட்டுட்டு இருப்பாங்க. எல்லாரும் பிரச்சனைக்காக தான் வந்து வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. கண்டென்ட் கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா குறிக்கோளா இருக்காங்க. அதுல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த சீசன் ஃபைனல் வரைக்கும் சர்வே பண்ண போறது யாரு அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.